அவர் எப்பொழுது முதலமைச்சராக வந்தால் மாதத்திற்கு என்னென்ன அசம்பாவிதங்கள் நடந்தன, வருடத்திற்கு எத்தனை அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறாரு. தேர்தல்லாம் இன்னும் நெருங்கல, தேர்தல் நெருங்கும் போது அதை பத்தி சொல்லுவோம் உங்ககிட்ட. ரைட், அடுத்தது
சார், டிஜிட்டல் வளர்ச்சிக்கு பாஜக தான் முழு காரணம் அப்படின்ட்டு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
டிஜிட்டல் வளர்ச்சிக்கு காரணம்னு அண்ணாமலை சொன்னார்னா, எங்க தலைவர் ராகுல் காந்தி டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட வாக்கு விவரங்களை கொடுங்கன்னா இல்லைன்றாங்களா? அப்ப எங்க டிஜிட்டல் மயம் ஆயிருக்காது? ஒண்ணு அது உண்மையா இல்ல இது உண்மையா? டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட இந்தியா, டிஜிட்டல் இந்தியான்னு தொடர்ந்து சொல்றீங்க. அதே எங்க தலைவர் கேட்கிறாரு, நீங்க டிஜிட்டல் மயமாக்கிட்டீங்க, எல்லா டாட்டா பேஸும் உங்ககிட்ட இருக்கு, எங்களுக்கு இந்த தரவுகளை கொடுங்கன்னா இல்ல, அப்படிலாம் இல்ல, டிஜிட்டல் மயம் இல்லைன்றாங்க. எது அது உண்மையா இது உண்மையா?
சார், ஜிஎஸ்டி குறைப்பு தமிழ் மிகப்பெரிய சாதனைன்னு சார் சொல்றாங்க சார்.
என்ன சாதனை? நாங்க தொடர்ந்து எட்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், இந்த ஜிஎஸ்டி என்பது காங்கிரஸ் கொண்டு வந்தது, காங்கிரஸ் கொண்டு வந்தது எதிர்த்தார். ஒருத்தர் யார் எதிர்த்தார்னா, குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்து இன்னைக்கு பிரதமரா பதினோராவது ஆண்டு அடி எடுத்து வைத்திருக்கிறார், எதிர்த்தார். ஜிஎஸ்டியை இந்தியாவுக்குள் அனுமதிக்க மாட்டோம்னார். கடைசி வரைக்கும் எதிர்த்துட்டு தான் இங்க பிரதமரா வந்தார். அதுல தமிழ்நாட்டுல வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் விடவே மாட்டோம் ஜிஎஸ்டின்னாங்க. நாங்க சொன்ன ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு. இந்த தேசத்து மக்கள் பதினெட்டு விழுக்காடுக்கு மேல தாங்க மாட்டாங்க. மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தின ஜிஎஸ்டி நாற்பது விழுக்காடு. ஐரோப்பா கண்டத்துல தாங்குவார்கள், அமெரிக்காவில தாங்கிக் கொள்வார்கள். இந்த நம்முடைய நாடு வளரும் நாடு, வளர்ந்த நாடு இல்லை. ஆகையால பதினெட்டு விழுக்காடுக்கு மேல போகாதீங்கன்னாங்க. நாற்பது விழுக்காடு போட்டார். மருத்துவமனைக்கு உயிர் காக்கும் ஐசியூ சிசியூல போனோம் என்னாலும் ஜிஎஸ்டி, மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வாங்கினாலும் அதுக்கு ஜிஎஸ்டி, பெண்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க வேண்டும் என்றாலும் அதுக்கு ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் போட்டார். என்ன ஆச்சு? உலக ஆய்வறிஞர்கள்லாம் ஒரு ஆய்வு நடத்தினாங்க, இந்தியாவுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு. இந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு இந்தியாவின் மக்களுடைய சிறு சேமிப்பு காலியாகிவிட்டன. அதற்கு கூடுதலாக இப்பொழுது கடன் சுமையை சுமந்து கொண்டிருக்கிறார்கள் இந்திய மக்கள்னு ஆய்வறிக்கை. அதனால என்ன நெட் ரிசல்ட்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் அடிபாதாளத்துக்கு போயிடுச்சு. உடனே வீழ்த்து கொண்ட மோடி அவர்கள் எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி, பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களுடைய தலைவர்கள் சொன்னதை கேட்காமல் இப்பொழுது நாங்கள் பதினெட்டு விழுக்காடுக்கு திரும்புகிறோம், குறைக்கிறோம் என்று சொல்றார். அப்போ இந்த எட்டு ஒன்பது ஆண்டுகளா இந்த மக்கள் பட்ட இன்னல்களுக்கும் வேதனைகளுக்கும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் யார் பதில் சொல்வது? ஒரு கோடியா ரெண்டு கோடியா? ஏறக்குறைய அறுபது லட்சம் கோடிக்கு மேல் இந்த வரியை வசூல் பண்ணியிருக்கிறார்கள். யாருக்காக இந்த வரி? அம்பானி அதானிக்காக. ஆகவே நாட்டு மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில பாடம் புகட்டுவார்கள்.
சார், இபிஎஸ் தொடர்ந்து வந்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு வந்து சீர்கெட்டுருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு வர்றாரு.
நீங்களுமே
நீங்க வந்து கூட்டணியில இருக்கீங்க, நீங்க என்ன சார் சொல்றீங்க உங்களுடைய?
அவருடைய ஆட்சியில எப்படி சட்டம் ஒழுங்கு இருந்தது, அவருடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பார்க்கப்பட்டது, அதை எல்லாத்தையும் புள்ளி விவரத்தோட வெள்ளை அறிக்கையோட எடப்பாடி பழனிசாமி அவர்களை உட்கார சொல்லுங்க.
இங்க ஆட்சியாளர்களும் உட்காரட்டும், நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க, அவர் எப்பொழுது முதலமைச்சராக வந்தால் மாதத்திற்கு என்னென்ன அசம்பாவிதங்கள் நடந்தன, வருடத்திற்கு எத்தனை அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறது, அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பதவி இறங்கும் போது எத்தனை சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்கிறது, இதையெல்லாம் அவர் சொல்லட்டும். சொல்லிட்டு பேர் பண்ணட்டும்.
அப்போ அவர் உள்நோக்கத்தோடு தான் இதை சொல்லிட்டு வர்றாரு.
அரசியல் செய்யறாரு, அரசியல் செய்யறது அதை எப்படி செய்யணும்னு தெரியல. அவருக்கு ஒன்னா எங்க காங்கிரஸ் தலைவர்கிட்ட வர சொல்லுங்க, நாங்க சொல்லி கொடுப்போம்.
நீங்களுமே சொல்லிருக்கீங்க, அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் தனி மனித விமர்சனங்களை முன்வைக்கிறாருன்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்க கண்டனம் தெரிவிச்சீங்க.
அவரு அவரு நியாயமா, நீங்க பத்திரிகையாளர், ஒரு தர்மத்தோட இருக்கிறவங்க, ஒரு தலைவர் போய் பிச்சைக்காரர்கள், ஒட்டு போட்டை சட்டை போட்டவர்கள், இந்த வார்த்தையை அரசியல் நாகரிகம் இல்லாத தலைவர்கள் கூட இதை பயன்படுத்த பயன்படுத்தலாமா? நீங்க சொல்லுங்க. ஒரு ஒரு கட்சி தலைவரை பார்த்து பிச்சைக்காரன், ஒட்டு போட்டு சட்டை போட்டவன் அப்படிலாம் பேசலாமா?
அவரோட பேச்சு எதை குறிக்கிறதா நினைக்கிறீங்க?
சொல்லுங்க.
இவ்வளவு அவதூறா.
வன்மம் தான், அவருக்கு பேச தெரியல, வயதானவர், அவரை மன்னிச்சிருவோம், விட்டுருங்க. ரைட்.
சரி, இந்த தொகுதி
சார், நயினார் நாகேந்திரன் வந்து ஆஹ், ஒவ்வொரு துணி கடைக்கா போய் ஆஹ், துணி கடையுடைய அந்த ஜிஎஸ்டி வரி வந்து குறைஞ்சிருக்கு, அதனால அந்த துணி விலைகள்லாம் குறைஞ்சிருக்கான்னு வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு.
சரி, எட்டு ஒன்பது ஆண்டுகளா உள்ள பாதிப்புக்கு யார் பதில் சொல்றது? இது வரைக்கும் ஒரு வருத்தம் கூட பிரதமர் தெரிவிக்கலையே. பாதிப்பு பாதிப்பு தானே. அந்த அறுபது லட்சம் கோடி வசூல் பண்ணியிருக்காங்களே, அது எங்க சென்றிருக்கு? அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். மக்களுடைய வரி பணம் தானே. நீங்க மக்கள் எல்லாம் கடனாளியா இருக்காங்கல்ல, இந்த மக்களுக்கான ஆட்சியா இருக்கணும்ல, மக்களுக்கான அரசா இருக்கணும்ல. எவ்வளவு சிரமத்துல இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். Right, thank you.
இந்த கரூர் மாவட்ட விவகாரத்துல ஏற்கனவே நீங்க வருத்தம் தெரிவிச்சிருந்தாலும் அந்த ட்விட்டர் டெலீட் பண்ணியிருந்தாரு செந்தில் பாலாஜி. ஆனாலும் இணைஞ்சது காங்கிரஸ் சார் தானே சார்? அப்படி இருக்கும்போது காங்கிரஸ்
இல்ல, அவங்க முன்னாடி வந்து பொறுப்புல இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க ஒதுங்கி இருந்திருக்கிறாங்க, ஒதுங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் சேர்ந்துருக்கிறாங்க. அந்த ட்வீட் போட்டது எங்களுக்கு எல்லாம் வருத்தம். அதை எடுக்க சொன்னாங்க, அவங்க எடுத்துட்டாங்க. அதனால அதோடு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்கள் இதை கையாண்டு கொண்டிருக்கிறார். அது உடனே பிரச்சனை ஒன்றும் பெருசா இல்லை, அவங்க பேசி தீர்த்துக்குவாங்க மாவட்டத்திலேயே. நன்றி.
கடந்த ஆறு